நீ எதுக்கும் பயப்பட மாட்டாயோ? ஆகாயத்தில் ஆரத்தி காட்டி ஆராதிக்கும் மனப்பக்குவத்தில் இருந்தாள் அஞ்சலை. அஞ்சலை துப்புரவு தொழில் செய்பவள். அவளை வறுமை கடுமையாக வாட்டியது. அவளுக்கு இரண்டு செல்வங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம் நடமாடும் தெய்வமாம் காஞ்சி மகான் பாரதமெங்கும் தமது புனித யாத்திரையை மேற்கொண்ட போது இந்த பெண் வசிக்கும் கிராமத்திற்கும் விஜயம் செய்தருளினார். மகானை பற்றி தெரிந்து கொள்ளும் சூழ்நிலையில் அவள் இருக்கவில்லை. நம்ம ஊருக்கு சாமியார் நம்ம ஊருக்கு ஒரு சாமியார் வந்து தங்கியிருக்கிறாரே, அவரை பார்த்துட்டு வரலாமா என்று நடமாடும் தெய்வம் முகாமிட்டிருந்த இடத்திற்கு வந்தாள். தன்னுடன் தன் இரு பாலகர்களையும் அழைத்து சென்றிருந்தாள். பக்தை என்று குறிப்பிட முடியாத அந்த நிலையில் ஏதோ பார்வையாளராக வந்தவள் மகானை பார்த்து வணங்கிவிட்டு தன் பிள்ளைகளோடு நகர எத்தனித்தாள். பேர் என்னன்னு கேளு. மகானின் உத்தரவு. அஞ்சலங்க என்று சொன்ன அவள் தான் செய்யும் தொழிலையும் சொல்லி தனக்கு இரு பிள்ளைகள் என்று ஒப்புவித்துவிட்டு நகரும் நிலையில்தான் அப்போதும் அவள் மனநிலை இருந்தது. அவளை கூப்பிடு. சென்றவளை தெய்வம் அழைத்தது. அவள் வந்தாள். பயம் ஒரு பக்கம். உன் பேரு அஞ்சலன்னு சொன்னியே, நீ எதுக்கும் பயப்பட மாட்டாயோ என்று அன்பும் குறும்பும் கலந்து காருண்யமூர்த்தியின் வினா எழுந்தது. அஞ்சலை மகானின் தீட்சண்ய பார்வையால் ஆட்கொள்ளப்பட்டு அப்போது பரமபக்தியின் நிலைக்கு தள்ளப்பட்டாள். விளையாட்டாக மகான் இன்னொரு கேள்வியை கேட்க பக்திக்கு வறுமையின் வேதனையிலும் சிரிப்புத்தான் வந்தது. அந்த கேள்வி, உன் ரெண்டாவது மகன் டில்லியில வேலை பார்க்கறதா சொன்னியே. அந்த ரெண்டாவது பையன் அஞ்சலியின் பக்கத்தில் புடவையின் தலைப்பை விடாமல் பிடித்தபடி கிழிந்த நிக்கரும் அழுக்கான சட்டையும் மூக்கில் ஒழுகலுமாக பாலகனாக காட்சி தந்து கொண்டிருந்தான். இந்த கேள்வியை கேட்டு அஞ்சலை பதில் சொல்ல முடியாமல் நின்றாள். மகான் அவளுக்கு பூர்ண அனுகிரகம் பொழிந்து அனுப்பினார். அப்போதே மகானை மனதிலிருத்திக் கொண்ட அந்த பக்தை தன் இரண்டாவது பிள்ளையை பற்றி கேட்பதன் உட்பொருள் என்னவாக இருக்கும் என்கிற சிந்தனை துளியும் இல்லாமல் maha periyava பக்தி என்னும் அருள் மட்டுமே அவளுக்கு பெரிதாக தெரிந்தது. தினமும் குளித்து முடித்துவிட்டு கற்பூரத்தை வெளியே சூரியனுக்கு காட்டுவாள். மனம் நிறைய மகான் இடம் பெற்றிருந்தார். அவர் படம் கூட அவள் வீட்டில் இல்லை. தனக்கு அந்த அருகதை இல்லை என்று தன்னை சமாதானம் செய்து கொண்ட அவள் எந்த பக்தருக்கும் தோன்றாத எண்ணமாக எங்கும் வியாபித்திருக்கும் மகானை ஆகாயத்தில் ஆராத்தி காட்டி ஆராதிக்கும் மனப்பக்குவத்தில் இருந்தாள். வாழ்க்கையில் படிப்படியாக வந்த சிரமங்களை பயமில்லாமல் எதிர்கொண்ட அஞ்சலை சுமார் இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திரும்பவும் அந்த ஊருக்கு ரத யாத்திரையாக மகானின் உற்சவமூர்த்தி வந்தடைந்த போது பேரானந்தம் அடைந்தாள். பெரியவர் நம்ம விட்டு போகவே இல்லை அப்படி நினைக்கிறவங்க அந்த தெய்வத்தை புரியாதவங்க. அந்த ரதத்துல மெய்யாலுமே அவர் வந்திருக்கிறாருன்னு நான் நிச்சயமா சொல்லுவேன் என்று ரத யாத்திரையோடு சென்றவர்களிடம் தனது பக்தியை அஞ்சலை சொன்னாள். அவளுக்கு பக்கத்தில் இருபத்தேழு வயது நிரம்பிய அவளது இளைய மகன் கிராமத்திற்கு வந்திருக்கிறான். மகான் ஆசி வழங்கிய பாலகன் இவன்தான். மகான் சொன்னபடி அவன் தலைநகர் டில்லியில் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தில் அதிகாரியாக இருக்கிறான்.
இப்போது அவனது மகனுக்கு முடியிறக்க கிராமத்திற்கு வந்திருக்கிறான். இதை அவள் விளம்பரமா இதை அவள் விபரமாக சொன்னபோது அன்றே அவன் டெல்லியில் வேலை பார்ப்பதாக சொன்ன மகானின் அருளாசியை நினைத்து ஊர்வலத்தில் சென்ற பக்தர்கள் பரவசமடைந்தனர். மகானே நேரில் வந்துவிட்டார் என்று ரதத்தை நோக்கி கைகூப்பி அஞ்சலை மகானே நேரில் வந்துவிட்டார் என்று ரதத்தை நோக்கி கைகூப்பி அஞ்சலையைக் கண்டு பக்தர்கள் மெய் சிலிர்த்தார்கள். இன்று இந்த அஞ்சலையைப் போன்ற பக்தர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள் என்பதை நம்மால் மறுக்க முடியாது.